3, 2, 1.
ஒரு சிலர் நம்மளோட வாழ்க்கைக்குள்ளே வர்றதே நம்மளை நாமே மாற்றிக்கிறதுக்கு தான். அவங்களுக்கு நாம் முதல்ல நன்றி சொல்லணும். நேரில் நன்றி சொல்லலைன்னாலும் பரவாயில்லை, அவங்க எங்கே இருந்தாலும், இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க நினைக்கிறது நடக்கணும், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ம வாழ்த்தணும், நன்றி சொல்லணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நபர் நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளே வரலைன்னா, நமக்கு வலியையும் வேதனையையும் துக்கத்தையும் தரலை அப்படின்னா, நம்மளுடைய மன தைரியம் மனபலம் நமக்கே இன்னைக்கு தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு நாம் இந்த அளவுக்கு மன தைரியத்தோட மனபலத்தோட இருக்கோம் அப்படின்னா, நமக்கு வலியையும் துக்கத்தையும் துயரத்தையும் கொடுத்துட்டு போன அந்த நபர் தான் காரணம். அதனால் நாம் இந்த நியூ இயரில் அவங்களுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நம்மளோட வாழ்க்கை நமக்காகத்தான், மற்றவங்களுக்காகத்தான் நாம் வாழணும் அப்படின்னு இறைவன் நம்மளை படைச்சிருக்காரா என்ன? அப்படி இல்லவே இல்லை. நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையை மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம வாழணும். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் இப்படி செஞ்சால் அவங்களுக்கு பிடிக்காம போயிருமோ, அப்படி செஞ்சால் இவங்களுக்கு பிடிக்காம போயிருமோ அப்படின்னு நினைக்காம நாம் நம்மளோட வாழ்க்கையை நாம் வாழ்வோம். அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கையை வாழட்டும். நாம் செய்கிற ஒரு விஷயம் மற்றவங்களை பாதிக்காமல் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நாம் பார்த்துக்கிடுவோம். உலகத்திலே மிகச்சிறந்த தானம் எது தெரியுமா? பணமோ ட்ரெஸ்ஸோ இல்லை ஏதாவது பொருளோ எதுவுமே கிடையாது. யாராவது மனசு துக்கத்தில் இருக்கிறவங்க நம்மக்கிட்ட வந்து ஏதாவது சொன்னால் நம்ம அவங்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லி அனுப்புகிறோம் இல்லையா, அதுதான் உண்மையான தானம். அவங்க நம்மக்கிட்ட வந்து சொல்லும் பொழுது அவங்களுக்கான மனக்குழப்பத்துக்கான சொல்யூஷனை தேடி அவங்க வரல, ஏதோ சொன்னால் அவங்களுடைய மனசு லேசாகும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நாம் அவங்களோட மனசை நோகடிக்காமல் அவங்களுக்கு ஆறுதலாக ஒரு 4 வார்த்தை சொல்லி அனுப்பணும் அப்படின்னா அவங்களுடைய மனசு லேசாகும், அவங்களுடைய மனசு சந்தோஷப்படும். இன்னைக்கு ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ 30 வயசை கடந்த பிறகு தான் வாழ்க்கைனா ஒரு புரிதல் வருது, பொறுமை வருது, பக்குவம் வருது, நம்ம கூட இருக்கிறவங்களும் ஒரு உயிர் தான் அப்படிங்கிற புரிதல் வருது, விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை வருது, மன்னிக்கும் குணம் வருது. இதையெல்லாம் தாண்டி ச்சே நான் எப்படி இருந்தேன் இப்படி மாறிட்டேனே அப்படிங்கிற எண்ணம் வருது. ஒரு நாள் துன்பம் வரும், ஒரு நாள் கஷ்டம் வரும், ஒரு நாள் சந்தோஷம் வரும், ஒரு நாள் சண்டை வரும், ஒரு நாள் அழுகை வரும், இன்னும் ஒரு நாள் எதுவுமே இல்லாமல் நார்மலாக போகும். இதெல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை அப்படிங்கிற தெளிவு வருது.
அதனால் யாரையுமே இவங்க இப்படித்தான், இனிமேல் இவங்க மாறவே மாட்டாங்க அப்படின்னு யாரையுமே நாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷமும் அவங்கவுங்க மெச்சூரிட்டி ஆகிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.